திமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவங்களை நேரடியாக பார்த்திருக்கிறாரு. அது பல்வேறு விமர்சனமும் ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணி விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதா, என்ன பேசியிருப்பாங்க சார்?
ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. நேரத்துக்கு நான் அந்த கூட்டத்தில் இல்லை. அதனால் அவங்க நம்ம மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் சென்னையில் வந்து நம்மளுடைய கூட்டணியை அறிவிச்சிட்டு போயிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணியில் தொடர்ந்து இது வழக்கமான ஒரு சந்திப்பு. இப்போ நம்ம பிஜேபியிலேருந்து நாங்கள் எல்லாரும் போய் அங்கே சந்திச்சுட்டு வந்தோம். அதே போல் நேற்றைக்கு ம மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு மரியாதைக்குரிய துணை குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்து விட்டு வாழ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு அதற்கு பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்களை சந்தித்திருக்கிறார்கள். இது எங்களுடைய கூட்டணியில் மேலும், ஏன்னா கூட்டணி என்கும்போது பல்வேறு விஷயங்களை நாம் பேசுவது வழக்கமான ஒன்று. அதில் பல்வேறு விஷயங்கள் பேசிட்டு வந்திருக்காங்க.
குறிப்பாக ஓபிஎஸ் டிடி அவங்களை இணைப்பது குறித்து பேசப்பட்டிருக்குமா?
ஆனால் அதெல்லாம் நான் நான் ஊகத்திற்கு, உங்களுடைய ஊகத்திற்கும் என்னுடைய ஊகத்திற்கும் இது பதில் அல்ல.
உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலையும் இல்லை. அதெல்லாம் நேரம் வரும்பொழுது கூட்டணியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள், அவர் எங்களுடைய தேசிய தலைவர்கள், அதெல்லாம் அவர்கள் இதை பற்றி முடிவு செய்வார்கள்.
குறிப்பாக முத்துராமலிங்க தேவர் அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அது மத்திய அரசு பரிசீலனை செய்யுமா?
ஆனால் நாம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது அனைத்து சுதந்திர வீரர்களையும் போற்றும் விதமாக ஆசாதிகா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடி அனைத்து தலைவர்களையுமே நாம் போற்றுவது வழக்கம். மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறதாக நீங்கள் சொல்கிறீங்க. வைத்திருந்தால் நல்லது, வைத்திருக்கிறார். அதை நம்மளுடைய உரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் பரிசோ பரிசீலனை செய்வார்கள்.
சிஎம்மும் அதே போல இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணுன்ற கோரிக்கை வச்சாரு பாராட்டு விழாவில்.
தமிழகத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் இந்த சமுதாயத்திற்காக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனை செய்திருக்கிறார்கள். அந்த கான்ட்ரிபியூஷனில் நிச்சயமாக அவர்களுக்கு உரிய முறையில் அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் மரியாதைக்குரிய திரு இளையராஜா அவர்களுக்கு, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் நாமினேட்டட் உறுப்பினராக ஆக்கி அவரை அழகுபடுத்தியது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போல் சுப்பிரமணிய பாரதியாருக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில், இந்து பனாரஸ் யூனி அவருடைய சொந்த தொகுதியில் அங்கே ஒரு சேர், அதாவது இருக்கை அமைத்து அவருக்கு பெருமை சேர்த்தது. திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வெளி மாநில வெளிநாடு மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டது தமிழுக்கு பெருமை சேர்த்தது. அதே போல் உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டிலையும் கூட திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்கள் நாம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், அது ஒரு படி இன்னும் மேலே போய் ராஜ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பையும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள். எப்பொழுதுமே தமிழ் மேலே தமிழ், மக்கள் மேலே தமிழ், மொழி மேலே தமிழ், பண்பாட்டின் மேலே தமிழ், கலாச்சாரத்தின் மேலே அதீத பற்று வைத்திருக்கிற நம்மளுடைய பிரதமர் தமிழக மக்களுடைய தமிழகத்தின் தலைவர்களை போற்றுவதில் அவருக்கிணை வேறு யாரும் இல்லைன்னா.
உங்களுக்கு ஆசை
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு பிறகு டிடிவி தினகரன் வந்து தொடர்ந்து அதிமுக மேலையும் பாஜக மேலையும் கடுமையான விமர்சனங்கள் வைத்து வந்ததா பார்க்கப்படுது. நீங்க எப்படி?
ஆனால் இதை பற்றி நான் இப்போதைக்கு எதுவும் கருத்து சொல்ல முடியலைங்கன்னா அது எங்களுடைய தலைவர் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிறார். அவருடைய பதிலை சொல்லு.
உங்களுடைய ஆசை
சுற்றுப்பயணம் தொடங்கும், தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் எப்ப தொடங்கும்? எல்லா கட்சியுமே பண்றாங்க.
எங்களுடைய பாரதிய ஜனதா ஆனால் அதுக்கான திட்டங்கள் நேற்றைக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நேற்றைக்கு எங்களுடைய சிந்தன் பைட்டு, அதாவது சிந்தனை கூட்டம் என்ற அந்த அமர்வில் பல்வேறு விஷயங்களை நாம் பேசியிருக்கிறோம். உடனடியாக எங்களுடைய அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து எங்களுடைய மாநில தலைவருடைய சுற்றுப்பயணமானது தயாரிக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. அது அஃபீஷியலாக ஒன்று ரெண்டு நாட்களில் உங்களுக்கு தெரிவிப்போம் அண்ணா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.